Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2026, 11/5/2025, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இந்த நாள் முதல் உங்க வாழ்க்கையில் மிக சிறப்பான அற்புதமான நாள். நேற்று வரையிலும், அதாவது 11ஆம் தேதி காத்தால மதியானம் 1 மணி வரையிலுமே கூட ஒரு வனவாசம் போனதுக்கு சமமான நாள். அப்ப இந்த ஒரு வருஷம் ரிஷபராசிக்கு எப்படி இருந்திருக்கும், 24 to 25 எப்படி இருந்திருக்கும்னா, எல்லா விஷயத்திலும் ஒரு கட்டு போட்டா மாதிரி எனக்கு யாரோ ஏதோ செஞ்சிட்டாங்க சாமி. இதை பெரிய அரசியல் தலைவர்களும் சொல்லலாம், நமக்கு தெரிந்து கூட ஒரு முக்கியமான பொறுப்புல, தலைமை பொறுப்புல அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு முதல் நிலையில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அவர்களுக்கு கூட ஜென்ம குருவால் வந்த வினை ஒரு 4 முறை தேவையில்லாம அவர் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒரு வாக்குவாதங்களை, வார்த்தைகளால சம்பந்தமில்லாத வார்த்தைகளை பேசி சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டார்.
அப்போ அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் உயர்ந்த பதவியில நீங்க இருந்தாலுமே கூட ரிஷபராசி என்பவர்களை நம்ம எத்தனையோ தொழிலதிபர்கள் பார்க்குறோம், பிஸ்னஸ்மேன் பார்க்குறோம், பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய தொழில் குடும்பங்கள், ரெட்டியார்ஸ் பார்க்குறோம், ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த பக்கம் திருப்பூர் கோயம்புத்தூர் சைடில் பண்ணை வீடுகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எப்படி மேலே குன்னூர் போட்டிங்கன்னா எஸ்டேட்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கூட, முதலாளிகள் கூட ரிஷபராசி அன்பர்களாக இருப்பார்களே. ஆனால் அவங்கெல்லாம் குடும்பத்திலேயோ வெளியில சொசைட்டிலேயோ ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு வீண்பழி அவமானங்கள், ஒரு தலைகுனிவை சந்திக்கிறார்கள். காரணம் ஜென்ம குரு கொடுத்த காசு வராம இருக்கிறது, நம்பிக்கையா செய்த முதலீடுகள் எல்லாம், நம்பிக்கையாக செய்த முதலீடுகள் எல்லாம் போய் சிக்கல்ல மாட்டிக்கிறது, சம்பந்தமே இல்லாம எந்த முன்னேற்றமும் இல்லாம இருப்பது. ரிஷபராசிக்கு என்ன இருக்கு? எந்த முன்னேற்றமும் இல்லை சாமி. அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி 2 வருஷமா 3 வருஷமா ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போகுது, இந்த வருஷமாவது எனக்கு கிடைக்குமா? இப்படியெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கு. எந்த வேலையுமே நடக்கல, எந்த வேலையுமே அசைய கூட இல்லை சாமி, அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஏதோ தப்பிச்சோம் பொழைச்சோம்னு வெளியில வந்துட்ட சாமி. பாருங்க, ரிஷபராசி எப்படிலாம் நாம் அதை டைவர்ட் பண்ணி சொல்றோம், தனித்தனியா சொல்றோம். ஏதோ தப்பிச்சா போறோம்னு வெளியில வந்துட்ட சாமி, ஓடி வந்துட்ட சாமி, இப்படியெல்லாம் விதவிதமா சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்கள். அப்போ பாருங்க, அவங்களுக்கு எவ்வளோ சிரமங்கள் இருந்திருக்கு வேலையில, தொழிலில், பிஸ்னஸ்ல, ஜாப்ல, உள்நாடாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும். அப்போ அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவித்த ரிஷபராசி நேயர்களே, நம்பிக்கையான ஆள் கிடைக்காம இருந்திருக்கலாம். நீங்க மிகவும் நேசித்த ஒரு உறவு, இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினைச்சவங்க கூட உங்களை ஏமாற்றம் அடைய செய்திருப்பார்கள் ரிஷபராசி நேயர்களே. இன்னும் கூட சொல்லப்போனா ரிஷபராசி நேயர்களே நிறைய கடுமையா உழைச்சிருப்பீங்க, எல்லா வேலையும் செஞ்சிருப்பீங்க, முதலீடு செஞ்சிருப்பீங்க. கடைசியில உங்களை அப்படியே தூக்கி குப்பையில போட்ட மாதிரி உங்களை எடுத்து குப்பையில போட்டுட்டு உங்களை ஏமாத்திட்டு அவன் சம்பாரிச்சுட்டு போயிடுவான். சார் இன்னைக்கு காலம் கலியுகம், ஏமாத்துறவன் தான் சார் நல்லா இருப்பான். இதுதான் நிதர்சனமான உண்மை.
ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாத்துறவன் தான் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறான். கால நேரம் கிரகம் அப்படி இருக்கு. அவன் என்ன வாழ்ந்துட போறான், அவன் பின்னாடி பதில் சொல்லணும், கஷ்டப்படுவான், எல்லாம் ஓகே. அதனால நமக்கு என்ன புண்ணியம்? அவன் கஷ்டப்படுறான், நல்லா இருக்கான், நம்ம ஏமாந்துல போயிட்டோம், நமக்கு அது தேவையில்லை. அவன் நல்லா இருந்தா நல்லா இருந்துட்டு போறான், ஏமாந்தா ஏமாந்துட்டு போறான், நமக்கு என்ன வந்தது? நம்மளுடைய உழைப்பு அல்லவா அங்க வீணா போச்சு, எதிர்காலம் வாழ்க்கை போச்சு அப்படின்னு இந்த மாதிரி புலம்பக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் அதை எல்லாத்துக்குமே கூட சரியான பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால், அறிந்து செய்வீர்களே ஆனால், நீங்க என்ன செய்யணும், நீங்க எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமா அந்த மாதிரியான மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும், தெளிவு கிடைக்கும் ரிஷபராசி நேயர்களே. இன்னும் கூட ஒரு விஷயம் நான் சொல்றேன். பொதுவா உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. முடிஞ்சா நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் நேர்ல வரணும்னு அவசியம் இல்லை, அந்த ஹோமத்துல பங்கு பெறுவது சிறப்பு. வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு வேலை கிடைக்கல சாமி, ஏன்னா ஜென்ம குரு, எந்த வேலையுமே நடந்திருக்காது. அது உள்நாட்டு வேலையா இருக்கலாம், வெளிநாட்டு வேலையா இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், காசு கட்டி ஏமாந்து இருக்கலாம், இல்லைன்னா எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வராமல் இருக்கலாம். அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே ரிஷபராசி என்பர்களே புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனா பணவரவு தனவரவு அதிகமானதாக இருக்கும். பணங்காசு காசு பணம் சேரும். உங்களுடைய சேமிப்பு கணக்குகள் புதிதாக தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சேவிங்ஸ் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனா ரிஷப ராசி அன்பர்களே பணங்காசு வருமானம் அதிகரிக்கும். நேற்று வரையிலும் எனக்கு எந்த வருமானமும் இல்லை சாமி, இன்னைக்கு வரையிலுமே கூட வருமானம் இல்லை சாமி, வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன், சம்பளம் கொடுக்காம இருக்காங்க, நான் இன்னும் 4 நாள் கழிச்சு வர சொல்லிருக்காங்க, அப்புறமா வந்து வாங்கிக்கோ, கையில காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, நீங்க வேலை செஞ்சுட்டு வந்து கூட அந்த உழைப்புக்கான ஊதியம் கூட இன்னும் கிடைக்கல, என் கால நேரம் அப்படி இருக்கு அப்படின்லாம் புலம்பக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே வருமானம் அதிகரிக்கும்.
தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் கழுத்தை மீறி போயிடுச்சு சாமி. 30 கோடி 40 கோடி எல்லையை மீறி கடன் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் பிரச்சனைகள் குறைஞ்சி நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வராத பணங்காசுகள் வந்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். குறிப்பா பதவி உயர்வுகள் கிடைக்கும். நீங்க அரசியல் ஈடுபட்டிருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையில சார்ந்த குடும்பங்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உலகம் முழுவதும் எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலுமே கூட பணம், பொருள், ஆபரணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருமானம், அதிர்ஷ்டம், கோல்டு போன்ற நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு ராசியாக இந்த ரிஷபராசி அமைகிறது. அதே போல இந்த குரு பகவான் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார் ரிஷப ராசி நேயர்களே. மெயினா பெண்கள், பொம்பளை பசங்க 40 வயசு, 38 வயசு, 36 வயசு இன்னும் திருமணம் ஆகவில்லையா? முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கு அங்கே இருக்கக்கூடிய தடைகளை விலக்குவீர்களே ஆனால் உடனடியாக திருமணம் நடைபெறும். திருமணத்தில் நான் ஏமாந்துட்டேன் சாமி, மேரேஜ் லைஃப்ல நான் ஏமாந்துட்டேன், எனக்கு அடுத்த லைஃபாவது சிறப்பாக இருக்கணும், கவலையே வேண்டாம், நல்ல லைஃப் உங்களுக்கு அமைச்சு தர முடியும், குருவால் முடியும். அப்போ ரிஷபராசினியர்களே, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கூட குரு உங்களுக்கு கொடுக்க போறாரு. அது எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகத்துல தான் தெரியும். அப்போ ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு, என்னெல்லாம் செய்ய போகுது என்பதை அறிந்து உங்களுடைய கேள்விகளை கொண்டு அதை தெரிந்து கொள்வீர்களே ஆனால் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.